அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கோம்னு பார்த்தா ஓந்தாச்சி வடவனு ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். என்ன விளக்கம்ண்டா தம்பியை தெரிஞ்சிருக்கும். இருக்கா பாருங்க தம்பி, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
இங்கே பாருங்க தம்பி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. தம்பியை தெரிஞ்சிருக்கும். பழைய காணொலி ஒன்றில் பார்த்துருப்பேன்னு நினைக்கேன். அந்த காணொலியை இந்த வீடியோவுக்கு பிறகு ஆட் பண்ணுறோம். நட்பட்டி முனையில் வசிக்கிற தினுஜா என்றவங்க தன்னை பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அந்த பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு 2 உதவி திட்டம் சிறிய பணத்தொகை கொண்டு வழங்கியிருக்காங்க. அந்த பணத்தொகையை வச்சு 2 உதவி திட்டம் மேற்கொள்கிறோம். அதாவது முதல் கட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு உதவி திட்டமும் இந்த ஓந்தாச்சிமட கிராமத்தில் ஒரு உதவி திட்டமும் மேற்கொள்கிறோம். இந்த தம்பிட வைத்தியசாலை செலவுக்காக 10,000 ரூபா பணத்தொகை உண்டு வழங்கட்டாம் என்று கூறியிருந்தாங்க. அதை முன்னிட்டு 10,000 ரூபா பணத்தொகையை வழங்கி வைக்க போகிறோம். இருக்கும் ஒழுங்கா இருக்கும் சரியா, சிரிக்கப்படா இருக்கும் சரியா. 10,000 ரூபா பணத்தொகை வழங்கி வைக்கட்டாம் என்று கூறியிருந்தாங்க. அதை முன்னிட்டு 10,000 ரூபா பணத்தொகையை தம்பிட வைத்திய செலவுக்காக வழங்கி வைக்க போகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் தங்கச்சி தினுஜா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்போடு அவங்களோட குடும்பத்திற்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே.